ஸோ நம்ம இப்போ நிறைய டெக்னாலஜி வளர்ந்துட்டு வருது. அதில் மெயின் டெக்னாலஜி பார்த்தோம் அப்படின்னா ஏஐ. ஸோ ஏஐ வந்து இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பூமிங்கில் போயிட்டு இருக்கோ அதே மாதிரி அந்த ஏஐயில் வந்து நம்ம கிரியேட் பண்ணது அந்த அதே ஏஐ வந்து இப்போ நமக்கு அப்போஸாக நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிக்குது. அதில் முக்கியமான விஷயம் அப்படின்னு தான் ட்விட்டரில் இப்போ நடக்கிற கிராக் அப்படிங்கிற ஒரு ஏஐயோட ஒரு விஷயங்கள். அதோட நம்ம என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் அதுலேருந்து நம்ம எப்படி சேஃப்கார்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ அந்த கிராக் அப்படிங்கிற ஏஐ பார்த்தோம் அப்படின்னா ட்விட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி. ஸோ அது எதுக்காக கிரியேட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னா, நமக்கான ஒரு யூசருக்கு ஹெல்ப் பண்ணுறக்காக யார் வேணாலும் டேக் பண்ணி ஒரு கொஸ்டினை கேட்டால் அது கீழேயே ஆன்சர் பண்ணும் அப்படிங்கிறது தான் சிம்பிள் அதோட கிரியேட் பண்ணதுக்கான ஒரு மிஷன். பட் அது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் போனோகிராஃபி அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறைய ஒரு பிளாட்ஃபார்ம்ஸில் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்மளே போஸ்ட் பண்ணால் கூட ஒரு பிளட் ரிலேட்டட் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் சாட் ஜிபிடியில் கேட்டாலும் இல்லை ஜெமினி ஏஐயில் கேட்டாலும் அதில் வராது. ஸோ அதே மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு கண்டென்ட் வந்து தேவையில்லாத கண்டென்ட்டை நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இல்லை யூடியூப்பில் போட்டோம் அப்படின்னா நம்மளை ஃப்ளாக் பண்ணிடுவாங்க, இல்லை அந்த வீடியோவே வந்து ரிமூவ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாத ஒரு பிளாட்ஃபார்ம் என்ன அப்படின்னா எக்ஸ் பிளாட்ஃபார்ம். இது எக்ஸ் பிளாட்ஃபார்முக்கு முன்னாடி ட்விட்டர் இருந்தப்ப இதில் ஒரு சில ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணியிருந்தாங்க, அப்போ அதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இந்த ஃப்ரீ ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் யார் வேணாலும் எதை பற்றி வேணாலும் அதில் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த எல்லாத்தையுமே பிரேக் பண்ணிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்கிறது கரெக்டு தான். பட் அதை தாண்டி என்ன விஷயங்கள் வேணாலும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த அந்த இடத்த வந்து அவங்க பிளாக் பண்ண மறந்துட்டாங்களா இல்லை எதனால அப்படி நடக்குதுன்னு தெரியல. நீங்கள் ட்விட்டருக்குள்ளே போனாலே அதில் பார்த்தோன்னா ஒரு டேட்டிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி ஆயிடுச்சு. ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் வந்து தேவையில்லாத கண்டென்ட் நிறையா இருக்குது. அப்போ அதில் முக்கியமாக இப்போ பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா கிராக். ஸோ அந்த கிராக் அப்படிங்கிறது ஒரு ஏஐயை தாண்டி நீங்கள் என்ன ட்ரிகர் பண்ணாலும் அது வந்து சொல்லக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஃபோட்டோ ஒருத்தர் போஸ்ட் பண்ணுறாங்க, அது கீழேயே வந்து அந்த ஃபோட்டோவில் அவங்க போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸோ இல்லை அந்த பிக்சரையோ இல்லை அவங்க போட்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்பெக்ஸோ இல்லை அவங்களோட அப்பியரன்ஸையோ மாற்று அப்படின்னு சொல்லி அந்த ஏஐட்ட கேட்டாங்க அப்படின்னா அது பப்ளிக்காக அப்படியே கீழே வந்து ஒரு கமெண்ட்ல சொல்லிடுது. ஸோ அப்போ அந்த பப்ளிக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் தப்பு. ஸோ என்ன பண்ணுது அப்படின்னா அப்படி கீழே வந்து ஒரு கமெண்ட்டை கொடுத்துருது. ஸோ இந்த கமெண்ட்டை பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த பர்சன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை போட்டால் அப்போ ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்ட்டு எல்லாருமே இதை ஒரு ஒரு ட்ரெண்டிங் பிளாட்ஃபார்மாக நினச்சி அந்த தப்பை வந்து எல்லாருமே பண்ணிட்டு வராங்க.
ஸோ அப்போ இந்த தப்பை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், ஒரு சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து உங்கள் பர்சனல் டீட்டெயில், முக்கியமாக உங்களோட ஃபோட்டோ அதெல்லாம் அதிகமாக ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே பயப்படுற ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். ஏன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு ஃபோட்டோவை போட்டால் அது கீழே ஏதோ ஒன்று ட்ரிகர் பண்ணிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம் இப்போ தான் வருது. அப்போ ஏஐ பார்த்து ஒரு பயப்படுற நிலைமை நமக்கு வந்துருச்சு. ஸோ அப்போ அதுலேருந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அதுலேருந்து ஒரு சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கான டெக்னாலஜி என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் வந்து அதிகமாக உங்களை பற்றின டீட்டெயிலை வெளியில் ஷேர் பண்ணுறது கண்டிப்பாக அதை எப்போவுமே தவிர்த்துக்குங்க. இல்லை தேவை இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக ஒரு ப்ராப்பர் போஸ்ட் எங்கே பண்ணுறீங்கன்னு பார்த்து போடுங்க. செகண்டு, இந்த மாதிரி போஸ்ட் யாராவது முன்னாடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ கவர்மெண்ட் மினிஸ்ட்ரியே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா த்ரீ டேஸில் இதுக்கான ஒரு ரிசல்ட் கொடுங்க, அப்படி இல்லைன்னா இதுக்கான ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆக்ஷன் நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் எலான் மஸ்கை போய் ஏதாவது பண்ணிடுவாங்களா, இல்லை ட்விட்டர் ஏதாவது பண்ணிடுவாங்களா, இல்லை அந்த ஏ ஏதாவது பண்ணிடுவாங்களா அப்படின்ட்டு. இது எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை யார் ட்ரிகர் பண்ணான்னு பார்ப்பாங்க. அப்போ பப்ளிக்கான நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ யார் இந்த மாதிரி ஒரு ட்ரிகர் பண்ணி அந்த கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த பர்சனுக்கு எந்த பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுக்கறதுக்கு சைபர் கிரைம்ல இடம் இருக்கு. அப்போ சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ அவங்க போட்ட ட்விட்டில் கீழே இந்த ஏஐ மூலியமாக ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, யார் பண்ணியிருக்காங்கன்னு இருக்கும், அதை அப்படியே கம்ப்ளைண்ட்டாக லான்ச் பண்ணுங்க. அப்போ அந்த பர்சன் மேலே கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவாங்க. சப்போஸ் சார் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணதை பார்த்து அதை நான் ஏதாவது த வெளியில் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னா நீங்கள் பண்ணின விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு அதை டெலிட் பண்ணிவிடுங்க, இனிமே பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஏஐல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணும் அப்படிங்கிறப்ப ரெண்டு மூணு வெப்சைட்ஸ் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று பார்த்தோம் அப்படின்னா stop N C A dot O R G அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது பசங்க பொண்ணுங்க எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கான ஆக்ஷன் அவங்க எடுப்பாங்க. அதில் நைன்டி பர்சன்ட் டேக் டவுன் அவங்க வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று டேக் டவுன் நோட்டீஸ் அனுப்பலாம். அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ் பண்ணி அதுலேருந்து ரிமூவ் பண்ண முடியும். ஸோ இது இல்லாமல் யாராவது ஒரு பர்சன் வந்து இதை ட்ரிகர் பண்ணுறது ஒரு மைனருக்கு ட்ரிகர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி போஸ்ட்டோ இந்த ஏஐல வந்து ஏதாவது ஒரு பிக்சர் தேவையில்லாமல் கிரியேட் பண்ணால் அந்த பர்சனை போக்சோலேயே அவங்க வந்து பனிஷ் பண்ணுறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் இப்போ வந்துருச்சு. அதனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா இது பண்ணிக்கிங்க. அண்ட் அது இல்லாமல் நம்மளோட நேஷனல் சைபர் கிரைம் போர்ட்டல் அது எப்பவுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இது மாதிரி ஒரு இஷ்யூ நடந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த யூஆர்எல், அதான் மெயின். அந்த யூஆர்எல் எங்கே இருக்கோ அந்த யூஆர்எல்லை காப்பி பண்ணிக்கிங்க. அந்த யூஆர்எல்லை வச்சு சைபர் கிரைம் போர்ட்டலில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஸோ யார் அந்த விஷயத்தை ட்ரிகர் பண்ணி அதை பண்ணியிருக்காங்களோ கண்டிப்பாக அந்த பர்சனுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். ஸோ இது மேக்ஸிமம் நடக்காமல் பார்த்துக்கணும் அப்படின்னா இந்த பர்டிகுலர் கண்டென்ட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு அவேர்னஸாக இதில் என்ன எப்படிலாம் ஒர்க் பண்ணலாம், என்னெல்லாம் இருக்குது, அதோட ட்ராபேக்ஸ் என்ன இருக்குது, எந்த ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணாலுமே அதோட பின்னாடி என்ன டிராபேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க. ஒரு சில சைபர் அவேர்னஸை எல்லாருமே அதை கற்றுக்க பாருங்க. அப்போதான் நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் சேஃப்கார்ட் பண்ண முடியும். நன்றி.